Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சாஃப்டான mysore pak எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஜலிச்சுட்டு வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளர் நெய், ஒன்றரை டம்ளர் சர்க்கரை. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த டம்ளரில் தான் நான் எல்லாத்தையும் அளந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு நல்ல அடி கனமான பாத்திரத்தை எடுத்து அதில் சர்க்கரையை முதல்ல கொட்டி, அது கூட முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி, அதாவது சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதை இப்போ நீங்கள் பாவு காய்ச்சணும். இதை காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி அதையும் சூடு பண்ணிக்கலாம். இப்போது இந்த பாகு நல்லா கரைஞ்சி வந்திருக்குது சர்க்கரையெல்லாம். இன்னும் இது நல்லா கொதித்து பொங்கும். அது வரைக்கும் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாகு நல்லா பொங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு கம்பி பதத்துக்கு வந்த பிற்பாடு இப்போ நிப்பாட்டிக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது பாகில் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கிட்டே இருக்கணும். இது உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக தெரியும். ஆனால் அதுக்காக நீங்கள் பயப்பட வேணாம். கலரிட்டே இருக்கும்போது அது தானாக கரைஞ்சிரும். நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. இது நல்லா நம்ம கலக்கிட்டே இருக்கும்போது அது திக்காகும். இந்த மாதிரி அது திக்காகி வரும்போது இப்போ நம்ம சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்டேஜில் இந்த மாவு குமிழ் குமிழாக வரும். இதை பாருங்கள், இப்போ வந்திருக்குது பாருங்கள். அது போல் வரணும். அது போல் வரும்போது தொடர்ந்து நம்ம நெய்யை ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஹனிகோம் ஸ்டேஜ் வந்த பிற்பாடு இது மாவு ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இதை தொடர்ந்து நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே வரலாம். பாருங்கள், இது பாத்திரத்துலேருந்து சைடில் இருக்கிற மாவெல்லாம் அப்படியே சுருண்டு வரும். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம இதே போல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், பாத்திரத்தை விட்டு மாவு வெளியில் வருது. mysore pak செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி இது போல் பட்டர் பேப்பர் போட்டு ரெடியாக வச்சுக்கணும். அப்போ மாவு ரெடியான உடனே எடுத்து ஊற்றுறதுக்கு நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தில் நான் மாவை ஊற்றிக்கிறேன். இந்த மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே பாத்திரத்தில் ஊற்றிடணும். இல்லாட்டி போனால் அது இறுகிடும்.
லைட்டாக தடவி விடுங்க, ரொம்ப அழுத்திலாம் தடவக்கூடாது. லைட்டாக தடவி விட்டுட்டு அது சூடாக இருக்கும்போதே ஒரே ஒரு கோடு மட்டும் போட்டு வச்சுருங்க. இது எதுக்குன்னா அது ஆறுன பிற்பாடு மற்ற பீசஸ்லாம் நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுன பிற்பாடு நான் மற்ற பீசஸ் எல்லாம் கட் பண்ணுறேன். இது போல் நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு அதை அந்த பாத்திரத்துலேருந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு இப்போ நீங்கள் அதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த mysore pak எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். mysore pak கிலோ கணக்கில் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டு வரைக்கும் நம்ம கொஞ்சமாக இது போல் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ஸ்வீட்டோடு பார்க்கலாம். இது கிருஷ்ண ஜெயந்திக்காக ஸ்பெஷலாக நான் செஞ்சுருக்கேன். Okay, see you on my next video. Bye.